To Sakthi kitchen. இன்றைக்கி நம்ம கீரை வடை செய்ய போகிறோம். அதுக்கு இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் உளுந்து நான் ஆல்ரெடி ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன் ரெடியாக. கீரை வடைக்கு தேவையான அரைக்கீரை ஒரு ரெண்டு கையளவு வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் கம்மியாக வேணும்னு நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம், நான் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு. வடை செய்கிறதுக்கு ஆயில் வேணும். உளுந்தை இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ உளுத்தம் பருப்பை மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம உளுந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்திருக்கோம். இந்த பதத்தில் தான் அரைக்கணும். இப்போ இந்த உளுந்தோட அரைச்சிட்டு வந்த உளுந்தோட வெங்காயம், பச்சை மிளகா, கீரை போட்டு கலந்துக்கலாம். இப்போ எல்லாமே கலந்து விட்டாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே கலந்து விட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வடை சுட்டுக்கலாம். இப்போது வடை மாவு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வடை தட்டி போட்டுக்கலாம். வடை நல்லா வேகணும். ஒரு பக்கம் வடை நல்லா வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மறுபக்கமும் நல்லா வேகணும். வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
நான் திருப்பி வடை போடுறேன். இது நல்லா வெந்து வரட்டும். ரெண்டாவது வாட்டி போட்ட வடையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சுவையான கீரை வடை இப்போ ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.